தத்துவ ஞானம் உரைத்தது தாழ்வரை முத்திக்கு இருந்த முனிவரும் தேவரும் இத்துடன் வேறாயிருந்து துதி செய்யும் பத்திமையால் இப்பயன் அறியாரே. இந்த திருமந்திரத்தில் உள்ள தத்துவ ஞானமெல்லாம் சிவபெருமானால திருக்கைலாய மடி மலையடிவாரத்தில் உபதேசிக்கப்பட்டது. இதை உண திருமந்திரத்தை படிக்கும்போது நாம் இதை உணர்ந்து படிக்கணும். அப்படி அதை உணராமல் படித்தோம் அப்படின்னா அந்த திருமந்திரத்தை படிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய முழு பலன் கிடைக்காது. திருமூலர் இதை எப்படி சொல்றாருன்னா, இது சிவபெருமானால உபதேசிக்கப்பட்டது அப்படிங்கிறத உணராம படிக்கிறவங்க தவம் செய்கிற முனிவரானாலும் சரி தேவரானாலும் சரி அவங்க இதை படிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலனை பெறமாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.